அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே தொண்டாமுத்தூர் தொகுதி பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது அவினாசி சட்டமன்ற தொகுதி பார்த்துருக்கோம். ரெண்டுலேயுமே விஐபிக. ஒன்று முன்னாள் சபாநாயகர் தனபால் போட்டியிட்டு இப்போ எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய தொகுதி அது அவினாசி. அதுக்கு அடுத்தது தொண்டாமுத்தூர் தொகுதி பார்த்துருக்கோம். தொண்டாமுத்தூர் தொகுதி பொறுத்தளவு முன்னாள் அமைச்சரும் இப்போதைய அதிமுக சட்டமன்ற கொறடாவுமான வேலுமணி தொகுதியை நம்ம பார்த்துருக்கோம். அவர் அதில் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். அதுக்கு அடுத்த தொகுதியை நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான தொகுதி கோபிச்செட்டிப்பாளையம். எல்லாருக்கும் தெரியும், கோபிச்செட்டிப்பாளையம் Sengottaiyan அசராத ஒரு வின்னிங் கேண்டிடேட்டாகவே பார்க்கப்படுறாரு. இந்த தடவை வழக்கத்துக்கு மாறா அவர் வந்து தவெகவுக்கு வந்திருக்கார். அதிமுக இது வரைக்கும் இருந்த ஒரு மூத்த தலைவர் இன்னைக்கு தவெகவுக்கு வந்திருக்காரு. அதுக்கு பின்னாடி இருந்த அரசியல் எல்லாருக்குமே தெரிஞ்சதா இருந்தால் கூட செங்கோட்டையனுடைய பலம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்தளவு Sengottaiyan வெல்லலைனா தாவேக்கால தமிழ்நாட்டில் வேற யாருமே வெல்ல முடியாது. அநேகமாக Vijay மட்டும் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அங்கே வெல்லுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்க கூட பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சூழல் ஏன் ஏற்பட்டது? இன்னும் அதிமுகவில் குரல் எழுப்பி வெளியே வந்த பிறகு தவெகவில் இணைஞ்ச பிறகு ஈரோட்டில் மிக முக்கியமான ஒரு பெரும் மக்கள் திரள் கூட்டத்தை நடத்தி Vijay காமிச்சிருக்காரு. அதுக்கு பின்னாடி செங்கோட்டையனை சுற்றி தான் எல்லா அரசியலுமே ஒரு பரபரப்பாக நகர்ந்துட்டு இருக்கு. Vijay பார்க்குற மாதிரியே தான் செங்கோட்டையனை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட Sengottaiyan கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியை பொறுத்தளவு 1977 தொடங்கி சமீப 2021 தேர்தல் வரைக்கும் 11 தேர்தல்கள் நடந்திருக்கு. அதில் 9 முறை ஜெயிச்சிருக்காரு. ஒரு தடவை போட்டியில் நிற்கல, ஒரு தடவை தோல்வி அடைஞ்சிருக்கார். அந்த தோல்விங்கிறது 1996 ஜெயலலிதாவே பர்கூரில் தோத்த போது இவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தோத்திருக்கார். ஒரு வருஷம் 2001ஆம் ஆண்டில் இவர் இங்கே போட்டி போடலை, அதுக்கு பதிலாக வேற கேண்டிடேட் போட்டி போட்டாங்க. அப்போ அதிமுக இவர் ஏன் போட்டி போடலைன்னா ஒரே காரணம், இவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டில் தண்டனை அடைஞ்சிருந்தார். அது அப்பீலுக்கு போயிருந்தது. அதனால இவர் வந்து தேர்தல் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால 2001 இவர் தேர்தல் நிற்கலை. மீதி 9 முறையும் செங்கோட்டையனை தான் ஜெயிச்சிருக்காரு. செங்கோட்டையனுடைய ஆரம்ப கால இதெல்லாம் இங்கே கோபிச்செட்டிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர் கவுண்டர் லாபி செஞ்சுதான் ஜெயிச்சு வந்திருக்காரு. இன்னொன்று எம்ஜிஆருடைய அலை, இன்னொன்று ராஜீவ்காந்தி இறந்த போது கிடைச்ச அலை, இன்னொன்று ஜெயலலிதாவுடைய புகழ்பாடின அலை. இந்த மாதிரியான ஒவ்வொரு தடவையும் அவருக்கான ஒரு சிம்டம்ஸ் ஏற்பட்டே வந்திருக்கு. 2021 தேர்தலை பொறுத்தளவு அப்பவும் அவருக்கான ஜாதி பாசம் அப்படிங்கிறது தான் அங்கே வெற்றி வாகை சூடுன்னு தான் சொல்கிறாங்க. 96 பொறுத்தளவு என்னதான் பர்கூரில் ஜெயலலிதாவே தோத்த காலமாக இருந்தாலும் அந்த அலையில் வந்து இவரும் தோத்தாரு அப்படின்னு சொன்னால் கூட அங்கே இருந்த திமுக வேட்பாளர் வெங்கிடுங்கிறவர் ஒரு பொட்டி கடை வச்சு டீ கடை வச்சு நடத்திட்டு இருந்தவர். அவர் பெரியார் காலத்து தொண்டர், பெரியார் காலத்திலிருந்து அண்ணா வழி வந்தவர். அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் எல்லாம் முன்னின்று சிறைக்கு போனவர். அவருடைய பசங்க அவங்க அரிஸ்டுகளாகவே வளர்த்திருக்காரு. அதில் ஒருத்தர் மணிமாறன், அவர் வந்து மாநில நெசவாளர் அணி திமுகவில் பொறுப்பில் இருக்காரு. அதுக்கு அடுத்தது குமணன் ஒருத்தர், அவர் இன்னைக்கு திருப்பூர் வடக்கு மாவட்டத்துக்கு பொறுப்பில் இருக்காரு. அந்த குமணன் முழுக்க முழுக்க வெங்கிடுவுக்காக தேர்தல் வேலை செஞ்சவர். அதே மாதிரி தன்னுடைய தம்பி மணிமாறனுக்காகவும் 2 தடவை தேர்தல் பண்ணிக்கிறார். 2 தடவை மணிமாறன் வந்து இந்த தொகுதியில போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பு இழந்திருக்காரு. அது Sengottaiyan கிட்ட தான் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்காரு. இவங்க வந்து முதலியார் சமூகத்தை சார்ந்தவங்க. கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில வந்து கணிசமான அளவுல முதலியார் சமூகம் இருக்கு. அவங்களுக்கு தறி, விசைத்தறி, நெசவு தொழில் தான் அதிகமாக தொழிலா இருக்கு. அதுக்கு அடுத்த நிலையில பெரும்பான்மையா இருக்கிறவங்க கவுண்டர்கள், கொங்கு வேளாள கவுண்டர்கள். அப்ப இவங்க போட்டி போடும் போதெல்லாம் அந்த ஜாதி ரீதியா திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ எதுவா இருந்தாலும் ஜாதி ரீதியா கவுண்டர் ஓட்டுகள்லாம் தனக்கே வரணுங்கிறதுல ஒரு பெரிய அளவுல லாபி பண்ணித்தான் தன்னைத்தானே ஜெயிக்க வச்சு Sengottaiyan வந்திருக்காரு அப்படிங்கிறதான் இங்க இருக்கக்கூடிய பேச்சா இருக்கு. இந்த முறை அதே மாதிரி கவுண்டர் லாபி செஞ்சு அவர் ஜெயிக்க முடியுமானா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்ப Sengottaiyan இந்த கட்சியிலிருந்து வெளியே வந்து தாவேக்கால இணைஞ்சாரோ அந்த காலகட்டத்தில் இதே Sengottaiyan உடைய அண்ணன் மகன் கே.கே. செல்வன்கிறவர் வந்து திமுகல பொறுப்பில் இருந்தார். திமுகல பொறுப்பில் இருந்தவரை அதிமுக திரும்ப வர வைக்கிறதுக்கான பெரிய அளவில் முயற்சி நடந்திருக்கு. அந்த வகையில் அவரும் அதுக்கு சம்மதிச்சு, அவர் தான் கேண்டிடேட்டுங்கிற முடிவு பண்ணி சம்மதிச்சு அன்னைக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சரான முத்துசாமி மேலையும் இன்னும் கட்சிக்காரங்க மேலையும் கட்சி தலைமை மேலையும் பல்வேறு விமர்சன அறிக்கைகளை அவர் விட்டதா சொல்றாங்க. அந்த அடிப்படையில் திமுகவிலிருந்து கட்சி விட்டு அவரை வெளியே அனுப்பிடுறாங்க. கட்சியை விட்டு எடுத்த உடனே அவர் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவில் இணைஞ்சிடறார். அதிமுக Sengottaiyan வந்து வெளியே வந்து தாவேக்கால இணைஞ்ச பின்னாடி edapaady Palanisamy கோபி செட்டிபாளையத்தில் ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்டி Sengottaiyan என்ன பெரிய ஆதரவு, எனக்கு பெரிய அளவில் ஆதரவு இருக்குன்னு நிரூபித்த காலகட்டத்திலேயே இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சு கே.கே. செல்வனை வந்து முக்கியமான பொறுப்பு கொண்டு வந்து அவரை தான் இங்கே வேட்பாளர் ஆக்குறது அப்படிங்கிற ஒரு முடிவை எடப்பாடி பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ஒரு வேட்பாளர் கோதாவில் தான் கே.கே. செல்வன் வந்துட்டு இருக்கார். அப்ப கே.கே. செல்வன் இவர் அதிமுகல அவருக்கு ஒரு பகுதியில் கவுண்டர் ஓட்டுகளை பிரிச்சா, உறவுக்காரங்க ஓட்டுகளை பிரிச்சா அநேகமாக செல்வனுக்கும் ஓட்டு அதே அளவு வகும். அதனால கவுண்டர் ஓட்டுகள் வந்து சரிசமமாக பிரியறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதை விட முக்கியமாக என்னன்னா, edapaady Palanisamy ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டா நிற்கிறார். முதலமைச்சர் வந்து அதிமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணி ஜெயிச்சதுன்னா முதலமைச்சர் வந்து edapaady Palanisamy தான் அப்படின்னு இருக்கிறதுனால edapaady Palanisamy முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிறதுக்காக கவுண்டர் வேட்பாளருக்கு ஓட்டு போடுறது அதிகமாக இருக்குமா, தவெக Vijay முதல்வர் ஆகிறதுக்காக அவர் வந்து கவுண்டர் அல்லாதவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு கவுண்டர்கள் எல்லாம் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு பார்த்தா Sengottaiyan ஒரு எம்எல்ஏ தான் கவுண்டர் ஆவார். நம்மளுக்கு கவுண்டர் எம்எல்ஏக்கள் நிறைய இருக்காங்க. ஆனால் முதலமைச்சர் கவுண்டர் வந்து ஒரே ஒருத்தர் தான் இருக்க முடியும். அந்த அடிப்படையில் நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னா edapaady Palanisamy கையை வலுப்படுத்தணும்னா கே.கே. செல்வன் தான் கேண்டிடேட், அவர் அந்த கவுண்டருக்கு தான் ஓட்டு போடணுங்கிற தீர்மானத்துக்கு வந்து பெரும்பான்மையான கவுண்டர் ஓட்டுகள் கே.கே. செல்வனுக்கு விழுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க இந்த கோபிசெட்டிபாளையம் பகுதி பொறுத்தளவு. அதே போல இன்னொரு விஷயம் செங்கோட்டையனுக்கு பாதகமா இருக்கு. அது எப்படின்னு பார்த்தா, இவர் 1977 எம்ஜிஆர் முதன்முறையா தேர்தலை, அதாவது சட்டசபை தேர்தல் பொது தேர்தலை சந்திச்ச காலத்துல இவருக்கு கோபிசெட்டிபாளையம் தொகுதி கிடைக்கல. அப்ப சத்தியமங்கலத்துல போட்டி போட்டு எம்எல்ஏ ஆனாரு. அதுக்கு பின்னாடி 80வது வருஷம்தான் தேர்தலில் கோபிசெட்டிபாளையத்துக்கு வர்றாரு. அந்த கோபிசெட்டிபாளையத்துக்கு அவர் வரும்போது இவரை எதிர்த்து போட்டியிட்டவர் யாருன்னா சுப்பிரமணியம் சொல்லி இவருடைய சொந்த வீட்டு சித்தப்பா தான் போட்டி போடுறாரு. அவர் காங்கிரஸ் கட்சியில் நிற்கிறாரு. காங்கிரஸ் கட்சியில் ஏற்கனவே சீட்டு வாங்கிட்டு அவர் வந்துடுறாரு. வந்த பின்னாடி அதிமுக எனக்கு கோபிசெட்டிபாளையம் தான் வேணும்னு போய் இவர் சீட்டு வாங்கிட்டு வர்றாரு. அதாவது சொந்த தம்பி மகனான Sengottaiyan அதை வாங்கிட்டு வரும்போது அவரு கூப்பிட்டு அவங்க உறவுக்காரங்களை, ஏப்பா இந்த மாதிரி காங்கிரஸ் வேட்பாளரா சித்தப்பா நிற்கிறார், நீ வந்து இப்படி வாங்கிட்டு வந்திருக்க, இது நியாயமா இருக்குமா? முதல்லயே நீ சொல்லியிருந்தீங்கன்னா அவர் காங்கிரஸ்ல சீட் அது வாங்கியிருக்க மாட்டார்ல அப்படின்னு சொல்லும்போது, அரசியல்னு வந்துட்டா சித்தப்பன் என்ன பெத்தப்பன் என்ன எல்லாம் ஒண்ணுதான், போட்டின்னு வரும்போது நம்ம வந்து யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கறதா முக்கியமொழிய சித்தப்பன் பெரியப்பனெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சவால் விட்டு அன்னைக்கு நின்னவர். அன்னைக்கே அந்த ஜாதி லாபி, உறவு லாபி, இளைஞருக்கான வேகம், பணம் லாபி இதெல்லாம் செஞ்சு தன்னுடைய சித்தப்பனையவே வென்றவர். அவர் சித்தப்பா வந்து சுப்பிரமணியம் சாதாரணமான ஆள் இல்லை. அவர் வந்து அந்த காலத்திலேயே அங்க கோபிசெட்டிபாளையத்தில் யூனியன் சேர்மனா இருந்தவர். அப்படிப்பட்டவரை தோற்கடிச்சு வந்த பிறகு இவருடைய அரசியல் தரமெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சுப்பிரமணியம்ங்கிறவர் அரசியலை விட்டே விலகிட்டாரு. ஆனாலும் அவர் பேர் வந்து இன்னைக்கு ஒரு ஹானஸ்டா ஒரு மரியாதையோட உலாவிட்டு இன்னைக்கும் இருக்கு. அப்போ அன்னைக்கு வந்து ஒரு சித்தப்பாவை எதிர்த்து ஜெயிச்ச Sengottaiyan இன்னைக்கு தன்னை எதிர்க்கிறதே ஒரு அண்ணன் மகனா வரக்கூடிய ஒரு சூழலை சந்திக்கிறாரு. அன்னைக்கு தன்னுடைய சித்தப்பாவுக்கு நடந்த அரசியல் சதுரங்க காய்கள் மாதிரியே இன்னைக்கு தன்னுடைய அண்ணன் மகன் தனக்கு எதிராக சதுரங்க காய்களை நகர்த்துவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டு இன்னைக்கு வந்து சித்தப்பாவுக்கு அதிகமான கவுண்டர் ஓட்டு விழுகுமா அல்லது அண்ணன் மகனுக்கு கவுண்டர் ஓட்டு அதிகம் விழுகுமாங்கிற ஒரு கோதாவில் கே.கே. செல்வனும் கோபிசெட்டிபாளையத்தில் Sengottaiyan நிற்கிறாங்கன்னு சொல்றாங்க. இன்னும் வேட்பாளர் தாவேக்கால Sengottaiyan தான் அறிவிக்கப்படலை. இன்னும் அதிமுகல கே.கே. செல்வன் தான் வேட்பாளர் அறிவிக்கப்படலை. ஆனாலும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் போட்டி அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக கோபிசெட்டிபாளையம் தொகுதியில அரசியல் நோக்கர்கள் மட்டுமல்ல பொதுமக்களும் பேசிட்டு இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில கவுண்டர் ஓட்டுகள் பெரும்பான்மையாக செங்கோட்டையனுக்கு இறங்குறதும், கே.கே. செல்வனுக்கு கவுண்டர் ஓட்டுகள் அதிகமாக மாறுறதும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இந்த தேர்தலில் கருதப்படும்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தா திமுக, காங்கிரஸ், அதிமுக இப்படி எல்லா வகையிலையும் வரக்கூடிய கவுண்டர்கள் பெரும்பான்மையாக 90%ஓ 80%ஓ கே.கே. செல்வனுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக தெரியுது. மீதி இருக்கக்கூடிய கவுண்டர்கள் ஓட்டு போட்டாலும் செங்கோட்டையனுக்கு இன்னொரு பலம் என்னன்னா தவெக மட்டும்தான் அவருக்கான பெரிய பலம். ஏன்னா கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி முழுக்க முழுக்க 90% முழுக்க கிராமங்கள் அடங்கிய தொகுதி. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கவுண்டர் இனத்துக்கு, கவுண்டர் சமூகத்துக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டியலின சமூகமான அருந்ததியர் சமூகம். அந்த அருந்ததியர் சமூகத்துடைய ஓட்டுக்கள் எப்பவுமே அதிமுக விழுகக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருந்தது. போன தடவை திமுகவுக்கு கொஞ்சம் மாறின ஒரு சூழலும் பார்த்தோம். இந்த தடவை பொறுத்தளவு தவெக அப்படிங்கிற கொடி எல்லா பட்டியலின மக்களுடைய பகுதிகளையும் பறந்துட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களும் இளைஞிகளும் பெரும்பாலும் தவெக தவெக அப்படிங்கிற சொல்றவங்களா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல Vijay வரும்போது தாரதப்பட்டையோட வரவேற்பு நிகழ்த்துறதுல ரொம்ப முன்னணியில் இருக்கிறது கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த பட்டியலின மக்கள் சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா விஜய்க்கான முழுமையான பலம் வந்து இப்ப செங்கோட்டையனுக்கா மாறுது. அந்த செங்கோட்டையனுக்கு அவ்வளவு தூரம் அந்த பட்டியலின மக்கள் ஓட்டு போடும்போது திமுகவுக்கான ஓட்டு அது எவ்வளவு தூரம் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இங்கே தான் செங்கோட்டையனும் ஈக்குவல் பலமாகவும் இவரும் ஈக்குவல் பலமாக மாறுறாங்க. அப்போ இந்த கவுண்டர் ஓட்டு அப்படிங்கிற அடிப்படையிலையும் தவெகவுக்கான இளைஞர்கள் ஓட்டு அடிப்படையிலையும் இவங்க ரெண்டு பேரும் ஈக்குவலாக கொண்டுட்டு போயிட்டாலும் இதர ஜாதிகள்னு சொல்லக்கூடிய முதலியார் சமூகம், செட்டியார் சமூகம், இன்னும் சிறுபான்மை சமூகங்கள் நிறைய இருக்குது. இஸ்லாமிய சமூகம், கிறிஸ்துவ சமூகம், இவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு கேண்டிடேட்டை திமுக நிறுத்துச்சுன்னா இந்த பக்கம் ஒரு பகுதி கொண்டு போயிடுவாங்க, அந்த பக்கம் ஒரு பகுதியை இந்த தவெக கவுண்டர் அப்படிங்கிற ஒரு லாபி கொண்டுட்டு போனாலும் மீதி, அதாவது இந்த தொகுதியை பொறுத்தளவு கவுண்டர் அப்படிங்கிற ஒரு கொங்கு வேளாள கவுண்டர் அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தா ஒரு 25லிருந்து 30% ஓட்டுகள் இருக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்தது அருந்ததியர் சமூகம் 20லிருந்து 22% இருக்கலாம்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வேட்டுவ சமூகம், வேட்டுவ கவுண்டர்கள் சமூகம் இருக்கு. அவங்களும் ஒரு அளவுக்கு கணிசமா இருக்காங்க, 10-15% இருக்காங்க. அதுக்கு அடுத்தது முதலியார் சமூகம் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தா நாடார் சமூகம், இந்த மாதிரியான வெவ்வேறு சமூகங்கள் இருக்கு. சிறுபான்மை சமூகம் பார்த்தா சிறுபான்மையின மக்கள், இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்கள் ஒரு 5-5% இப்படி இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் கவர் பண்ற மாதிரியான ஒரு கேண்டிடேட்டை திமுக போடுறதா இது சரியா இருக்கும். அப்ப கவுண்டர் அல்லாத ஒரு கேண்டிடேட்டை போடணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானமான முடிவுக்கு திமுக வந்துட்டு தான் சொல்றாங்க. திமுகவில் இங்க இருக்கிறவங்களை விசாரிக்கும் போது சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இவங்களும் கவுண்டர் அவங்களும் கவுண்டர் நிற்கும் போது திமுகவிலேயே ஒரு கவுண்டர் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி இப்ப இங்க ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவரை நல்ல சிவன் பேர், அவர் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர். இவர் கவுந்தம்பாடி பகுதியில் இருக்காரு. கவுந்தம்பாடி சொந்த ஊர் இருக்கும்போது அது இயல்பா வந்து அவருக்கு பவானி தொகுதியில் நிற்கலாம். ஆனா அவர் கோபி செட்டிபாளையத்தை கேட்குறாங்க. அவர் வந்து கருப்பணன் அமைச்சர் கருப்பணனோட, முன்னாள் அமைச்சர் கருப்பணனோட அதிமுக ரொம்ப நெருக்கமானவர். அதனால அவருக்கு விலை போயிடுவாரு, அவருக்கு பின்னாடி நின்றுவாரு அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு. இன்னொரு விஷயம், கவுண்டர் சமூகத்துக்கே இங்க சீட்டு கொடுக்கறதா இருந்தா நல்ல சிவத்துக்கு, ஏன்னா மாவட்ட செயலாளர் முறையில் அவருக்கு தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு திமுகலன்னு சொல்றாங்க. ஆனா கவுண்டர் அல்லாதவங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துலயே இவர் வந்து விலகிடுறாரு, அல்லது அவர் பவானி தொகுதிக்கு போயிடுறாருன்னு வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தா இங்க வந்து ரெண்டு பேர், வெங்கிடுவுடைய மகன் மணிமாறனும் குமணனும் இருக்காங்க. குமணன் வந்து அவங்க அப்பா வெங்கிடு ஜெயிச்ச போதே முழுக்க தேர்தல் வேலைகளை செஞ்சவர். அதுக்கப்புறம் மணிமாறன் 2 தடவை இந்த தொகுதியில திமுக சார்பில் போட்டி போடுறாரு. அப்போ முழுக்க தேர்தல் வேலைகள் செஞ்சிருக்காரு. ரொம்ப கணிசமா ரொம்ப குறைவான ஓட்டுகள் வித்தியாசத்தில் தான் மணிமாறன் தோக்குறாரு. அதுலயும் அந்த ஜாதி லாபி தான் அன்னைக்கு எடுபட்டு மணிமாறனை தோக்கடிக்கிறாங்க. அன்னைக்கு ஒட்டு மொத்தமா அப்படி குவியலா வந்து கவுண்டர் சமூக ஓட்டுகளும் அருந்ததியர் சமூக ஓட்டுகளும் செங்கோட்டையனுக்கு விழறதுக்கான எல்லா வழிவகைகளையும் Sengottaiyan பண்ணி வச்சிருந்தாரு. அந்த அடிப்படையில தான் அவர் வந்து அன்னைக்கு ஒன்று இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாதி உறவு முறையில ஓட்டுகள், இன்னொரு பக்கம் பார்த்தா பணப்பட்டுவாடா அந்த வகையில ஓட்டுகள், இந்த வகையில குவிஞ்சதுனால தான் Sengottaiyan தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. இந்த தடவை அந்த குவியல் தவெகவுக்கும் அதிமுகவுக்கும் ரெண்டா பிளந்து போறதுனால இன்னொரு பக்கம் இப்போ மணிமாறனை நிறுத்தினா 2 தடவை தோல்வி அடைஞ்சவர், இவரை வந்து ஏற்கனவே கவுண்டர் லாபி செஞ்சு தோக்கடிச்சிட்டாங்க. இப்போ குமணனை நம்ம நிறுத்தினா என்ன அப்படின்னு திமுக தலைமை யோசிச்சுட்டு இருக்கிறதா சொல்றாங்க. குமணன் வந்து இந்த பகுதியில் தாய் தமிழ் பள்ளி நடத்தினவர், முழுக்க முழுக்க நேரடியாகவே Sengottaiyan எதிர்த்து ஃபைட் பண்ணவர், தொடர்ந்து ஒரு 20 வருஷம் தேர்தல் வேலை செஞ்சவர். அதனால அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா முதலியார் சமூகம் அப்படிங்கிற அடிப்படையில் பெரும்பான்மையா மற்ற இன சமூக மக்களையும் கவர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கூட ஒரு இணக்கமாக பழகக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் திமுகவில் கூட எல்லாத்துக்கிட்டமும் ஒரு பாகுபாடு இல்லாமல் நல்ல இயல்பாக பழகக்கூடியவர் அப்படிங்கிற அடிப்படையில் குமணனை பார்க்குறாங்க. ஆனால் குமணனுக்கும் சீட்டு கிடைக்கக்கூடாதுங்கிற லாபி வந்து திமுக பெரிய தலைகள் மத்தியில் ஓடிட்டு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தா சிந்து ரவிச்சந்திரன் அவர் ஏடிஎம்கேல இருந்து திமுகவுக்கு வந்தவர். அப்போ இப்போ திமுகவில் தான் இருக்காரு. அவரு இந்த தொகுதியை கேட்கறதா சொல்றாங்க. அவரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வேட்டுவர் சமூகத்திலிருந்து ஒரு கேண்டிடேட்டை நிறுத்தினா என்ன, ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய அந்தஸ்து கொடுக்கணும், இந்த பகுதியில் தான் அதிகமாக அவர்கள் வசிக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தா கீதா நடராஜன் மாவட்ட துணை செயலாளராக இருக்காங்க, மாவட்ட துணை செயலாளராக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இங்கே சீட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. அவங்களும் வேட்டுவ கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இன்னொருத்தர் கள்ளிப்பட்டி மணின்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கும் இந்த சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசிக்கிறாங்க. ஆக அதிமுகவில் தெளிவாக சொல்கிறாங்க கே.கே. செல்வன் தான் கேண்டிடேட்டுன்னு, தாவேக்கால தெளிவாக சொல்கிறாங்க கே.ஏ. Sengottaiyan தான் கேண்டிடேட்னு. திமுகவை பொறுத்தளவு அதுவா இதுவா அப்படிங்கிற ஒரு ஊசலாட்ட மனநிலை இருக்குது. ஆனால் அவங்களும் இவங்களும் பிரிச்சுட்டு போகிற சூழல்ல Sengottaiyan ஜெயிப்பாரா, கே.கே. செல்வன் ஜெயிப்பாரா, அல்லது இவங்க ரெண்டு பேர்த்துல யாரு மூணாவது இடத்துக்கு போவாங்க, முதல் இடத்துக்கு திமுக வருமா? திமுக வந்து 96க்கு பின்னாடி வெற்றி வாய்ப்புக்கான அனைத்து வாய்ப்புகளையும் இந்த மும்முனை போட்டியினால இங்க பெரிய அளவில் கேதர் பண்றதுக்கு இருக்கு. இன்னும் இந்த சமூக ஜாதி லாபியில வந்து முழுக்க முதலமைச்சர் வேட்பாளரான எடப்பாடி பழனிசாமிக்கு அது கவுண்டர் ஓட்டுகள் எல்லாம் போறதுனால இந்த பக்கம் அருந்ததியர் சமூகம் இன்னும் தவெக இளைஞர்கள் பட்டாளம் பூரா செங்கோட்டையனுக்கு போறதுனால அப்படியே ரொம்ப முழுமையான ஒரு இரண்டுக்கும் இல்லாத ஒரு முழுமையான ஓட்டுக்களை பூராமே இந்த நடுநிலையாக ஒருத்தரை நிறுத்தும் போது திமுக ஜெயிச்சிட முடியும். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மூணு பேருமே இப்போ கட்சி அடிப்படையில் பார்த்தோம்னா, செல்வாக்கு அடிப்படையில் பார்த்தோம்னா மூணு கேண்டிடேட்டுமே இன்னும் சொல்லப்போனால் கே.கே. செல்வன் பெரிய செல்வாக்கு இல்லை, கே.ஏ. Sengottaiyan பெரிய செல்வாக்கு உள்ளவர். இனி வரக்கூடிய வேட்பாளர் திமுக இருந்து வரக்கூடியவர் பெரிய செல்வாக்கு இல்லைன்னா கூட இங்க இருக்கக்கூடிய சூழல், அரசியல் சூழலை அலசி பார்க்கும்போது மூணு கேண்டிடேட் எப்படிப்பட்டவங்களை திமுக நிறுத்தினாலும் மூணு கேண்டிடேட் ஈக்குவல் கேண்டிடேட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஆனால் திமுகவில் கவுண்டர் சமூகத்தை சார்ந்த ஒரு கேண்டிடேட்டை நிறுத்தாமல் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். ஒருவேளை கவுண்டர் சமூகத்துடைய ஓட்டை குறி வச்சு கவுண்டர் வேட்பாளரையோ ஒருத்தர் நிறுத்துவார்களே ஆனால் அநேகமாக திமுக இங்கே மூணாவது இடத்துக்கும் முதல் இடத்துக்கு செங்கோட்டையனும் அல்லது முதல் இடத்துக்கு கே.கே. செல்வனும் போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் அது ஏற்படுத்தி கொடுத்துரும் தான் இங்கே இருக்கிற அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. எது எப்படியோ இன்னும் 70-80 நாள்களுக்கு மேலே தேர்தல் இருக்கு. அதுக்கப்புறம் தேர்தல் அனௌன்ஸ் பண்ணி இது தேர்தல் நடக்கும்போது எத்தனையோ மாற்றங்கள் நிகழலாம், கூட்டணிகள் மாறலாம், எது வேணா நடக்கலாம். அப்போ என்ன நிலவரம் இருக்குது அப்படிங்கிறத அப்போ நம்ம பேசுவோம். இப்போதைக்கு இதோட நம்ம இந்த கள நிலவரத்தை முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.